ஏன்னா உண்மையிலேயே இந்த திருநீருக்கு மட்டும்தான் ஒரு பெரிய வலிமை இருக்குது.
மருந்து இருக்கிறது.
முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு அப்படின்ட்டு சொன்னாங்க திருநீருக்கு. அண்மையிலே உண்மையிலே இதெல்லாம் நம்ம பக்தியோடு
திருநீரில் மருந்திருக்கு தெரியுமா? ஆண்கள்லாம் திருநீர் எப்படி நம்ம அணியணுமானா, திருநீர் எப்படி வாங்க பூஜாரி தருவார் அப்படிதானா?
அருமை. ஆ ஆமா.
நீங்க உடனே அதை என்ன பண்றீங்க, அது இடது கையில அப்படி தட்டுறீங்க, தட்டி அது பிறகு நடுவர்களால எடுத்து அணிவோம் அப்படிதானா?
ம்
ஆனா ஒரு ஆன்மீக ஒரு சிந்தனையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆண்கள்லாம் அப்படி கையில வாங்கின உடனே நம்ம மோதிர விரல் நடுவிரல் இருக்குல்ல, நடுவிரலை வச்சு அப்படியே நம்ம ஒரு டச் பண்ணணும். அப்படி தொட்டு அதுல எவ்வளவு வருதோ அதை மட்டும் நாம அணியணும். நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இந்த நம்ம பூஜாரி தர்றாரு திருநீரு, அது நம்ம உள்ளங்கையில வச்சுக்கிட்டு இந்த கையில இடது கையில நம்ம தட்டாம அப்படியே நம்ம நடுவிரலால் அப்படி தொட்டு அப்படியே அணியணுமா. இதுதான் உண்மையான ஒரு ஆன்மீக ஒரு செய்தி.
ம். அருமை.
திருநீர் அணிவது ஆண்கள் இப்படித்தான் அணியணுமா.